தாராபுரத்தில் இருநூறு பேர் பங்கேற்ற மௌனாந்தர் கலைக்குழு வள்ளி கும்மியாட்ட கலை நிகழ்ச்சி ஏராளமானோர் கண்டுகளிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள கொண்டரசம்பாளையம் கிராமத்தில் காளியம்மன் கோவில் வளாகத்தில் மௌனானந்தர் கும்மி கலை குழுவினர் சார்பில் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒரே இடத்தில் இருநூறு கலைஞர்கள் கொங்கு ஒரே மாதிரியான பாரம்பரிய உடை அணிந்து வள்ளி கும்மியாட்டம் ஆடி விநாயகர் துணையுடன் முருகப்பெருமானை திருமணம் செய்தது வரையிலான பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களை பாடியபடி நடன அசைவுகளுடன் நடனமாடி அசத்தினர். இதனை காண தாராபுரம், அலங்கியம், தளவாய்ப்பட்டினம், சத்திரம், கோவிந்தாபுரம், நஞ்சியம்பாளையம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமானோர் வள்ளி கும்மியாட்டத்தை கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கு வள்ளி கும்மி ஆசிரியர் வரப்பாளையம் சண்முகசுந்தரம் தலைமை வகித்தார். கனகராஜ், ஈஸ்வரன், செல்வராஜ் ஆகிய இணையாசிரியர்கள் முன்னிலை வகித்தனர். வள்ளி கும்மியாட்ட ஆசிரியர்கள் தெரிவிக்கையில், கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மியாட்ட கலை புத்துயிர் பெற்று வருகிறது. பண்டை காலத்தில் கும்மியாட்டம் அனைவராலும் ரசிக்கப்பட்ட கலையாக இருந்து வந்தது. கால மாற்றத்தால் கும்மி பல்வேறு மாற்றங்களை கொண்டே வந்துள்ளது. வைகாசியில் கொண்டாடப்படும் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாரி எடுத்து கும்மியடிக்கின்றனர். நாட்டுப்புற பாடல்களும் பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் கும்மியடிக்கும் போது பாடப்படுவது உண்டு. அகநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் கும்மி பற்றிய குறிப்புகள் உள்ளன. திரைப்படம், ரேடியோ, தொலைக்காட்சி வளர்ச்சியாலும் மேற்கிந்திய இசையான பேண்டு வாத்தியம், இன்னிசை கச்சேரி போன்றவற்றாலும் வள்ளி கும்மி மீது மக்களுக்கு நாட்டம் குறைய தொடங்கியது. இதை மீட்டெடுத்து தற்போது சிறப்பாக வள்ளி கும்மி கலை வளர்ந்து வருகிறது என்றும், மேலும் அரசு விழாக்களில் வள்ளி கும்மியாட்டத்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டுமென வள்ளி கும்மியாட்ட குழுவினரை நலவாரியத்தில் இணைக்க வேண்டும். இந்த பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டத்தை உலகறிய செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும் என தெரிவித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கொண்டரசம்பாளையத்தில் வருஷம் வருஷம் காளி நோன்பு நடக்கும். அந்த நோன்புக்கு நாங்கெல்லாம் வந்து கும்மி பழகிட்டு ஒரு ஃபோர் இயர்ஸாக கும்மி பழகிட்டு இருக்கிறோம். வள்ளி கும்மி, மௌனானந்தர் வள்ளி கும்மி எங்களோட வள்ளி கும்மியோட பேரு. இந்த கும்மி பார்த்தீங்கன்னா யோகால எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு யோகா பயிற்சியில வந்து உங்களுக்கு உடலுக்கு தேவையான பயிற்சி, மூச்சுக்கு தேவையான பிராணாயாமம், பாஸ்திரிகா, அந்த மாதிரி சுதர்சன் கிரியா, அந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்கும் இல்லையா? அது அத்தனை பயிற்சி வந்து நம்ம இந்த வள்ளி கும்மி ஆட்டத்துல கிடைக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா வாத்தியார் வந்து பாடுவாங்க, அதுக்கு பேர் பண்ணாங்கு பாட்டுன்னு பேரு. அதெல்லாம் இப்ப வந்து அழிஞ்சு போச்சு. இப்ப அந்த கலையை வந்து மீட்டெடுத்து திருப்பி வந்துட்டு இருக்கு. இப்ப அந்த பண்ணாங்குக்கு வந்து நாங்க பாடணும். நம்மளோட கவனம் சிதறிடுச்சு அப்படின்னா நம்மளால ஆட முடியாது, ஸ்டெப் மறந்துடுவாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா பெரிய ஒற்றுமை, டீம் ஒற்றுமை.
இப்ப பக்கத்து வீட்டுல சண்டை, நாங்கெல்லாம் சண்டை கட்டிட்டோம் அப்படின்னாலும் கும்மிக்குள்ள வந்தா ஒற்றுமையா இருந்துதான் ஆகணும். ஏன்னா பக்கத்துல ஆடுறவங்க ஒரு ஆள் மிஸ்டேக் பண்ணா அந்த குரூப் அந்த லைனே மிஸ்டேக் ஆகும். அப்ப இதுல டீம் ஒற்றுமையும் ரொம்ப இருக்கு. அப்ப இதை பாத்தீங்கன்னா ஊர் ஒண்ணு கூடுறதுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா அந்த கும்மியா இருக்கு எங்களுக்கு. அப்புறம் அதே மாதிரி பெண்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டாவும் இருக்கு எங்களுக்கு. ஆஹ் பெண்கள் இது பண்ண பண்ண உடல் ரீதியா நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கிறதா எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கர்ப்பப்பை வந்து நிறைய இப்பெல்லாம் வந்து டேப்லெட் எடுக்கிற மாதிரி கண்டிஷன்ல தான் நிறைய பேர்த்துக்கு இருக்கு. அதெல்லாம் ரெடி ஆயிருக்கு. ஆஹ் இந்த இது ஆட ஆட உங்களுக்கு அதெல்லாம் ரெடி ஆயிருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து will power ஜாஸ்தியாகவும் இன்னொன்னு வந்து நல்ல மெமரி பவர் ஜாஸ்தியாகவும் இருக்கு. அதாவது நம்ம பாட்டை கவனிக்கணும், ஒரு ஒருங்கிணைப்பா இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இருக்கணும், அந்த மாதிரி நிறைய உள்ள இருக்கு இதுக்குள்ள. அதனால இந்த கும்மியை எல்லாரும் கத்துக்கணும் அப்படிங்கிறதா எங்களோட ஆசை.
உங்க பேர் சொல்லுங்கக்கா.
நன்றி. என் பேர் சித்ரா.
ஊர்.